கிளாஸஸ்க்காக எதிர்பார்த்த நிறைய பேருக்காக, எஜுகேஷன் பர்பஸ்க்காக நான் கற்றுக்கணும் சார், மார்க்கெட்டை பற்றி கற்றுக்கணும். ஒன்லி ஸ்ட்ராட்டஜி மட்டும் தான் ப்ரொவைட் பண்ணுவேன். 2 days classes வைப்பல்ஸோடைய உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. வைப்பல்ஸோடைய ஃபுல் கிளாஸஸ் கிடையாது. ஃபுல் கிளாஸஸ் எல்லாம் எடுக்க முடியாது, அந்த அளவுக்கான டைமிங்கும் கிடையாது. ஓகே, ஒன்லி நான் ஸ்ட்ராட்டஜி மட்டும் உங்களுக்கு நான் தர முடியும். அந்த 3 மினிட்ஸ் ஸ்ட்ராட்டஜி நான் எடுக்கக்கூடிய என்ட்ரிஸ் ஒரு எக்ஸிட் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்தா நீங்க என்னுடைய கிளாஸஸ்ல அட்டன் பண்ணலாம். உண்மையா ட்ரேடர் ஆகணும்ன்ற மட்டும் வாங்க, ஸ்கேமர்ஸ் கண்டிப்பா வர வேண்டாம். ப்ளீஸ் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் உண்மையா ட்ரேடர் ஆகணும், வாழ்க்கையில முன்னேறணும், நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவங்களுக்காக மட்டும் தான் திரும்ப அகைன் கொண்டு வந்திருக்கேன். இப்போ வரக்கூடிய 15th or 16th, okay, 15ல இருந்து 16 இந்த evening time 3 o'clock to 4 o'clock, evening 3 o'clock to 4 o'clock டைம்ல உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும். 1 hour classes only. Okay, interested people join. என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, கிளாஸஸ் வேணும் அப்படின்றவங்க. ஓகே கைஸ், பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். ஹாய் கைஸ், வணக்கம். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். 2-3 நாளாக வீடியோ வரல, அதனால நிறைய பேர் வருத்தம் இருப்பீங்க. ஓகே, கவலைப்பட வேண்டாம். இனிமேல் ஸ்ட்ராட்டஜியோட வீடியோவும் ஈவினிங் 3 o'clockல இருந்து 5 o'clockக்குள்ள என்னுடைய வீடியோஸ் வந்து நான் போஸ்ட் பண்ணுவேன். லைவ் ட்ரேடிங் வீடியோ இனிமேல் வராது. அதனால நிறைய விஷயம்ஸ் வருது, நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. அதனால என்னால் சமாளிக்க முடியல. அதனால தேவையில்லாத ஒரு விஷயம், பரவாயில்ல. ஏன்னா நம்புறவங்க கண்டிப்பா நம்பிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு கரெக்டான வழிமுறைகள் நான் காட்டிட்டே இருப்பேன். ஓகே, உங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி வந்துட்டே இருக்கும், உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் வந்துட்டே இருக்கும். அதை வச்சு நீங்க ட்ரேடிங் நாலேஜை பில்ட் பண்ணிட்டே இருங்க, அதுதான் பெட்டரா இருக்கும். எல்லாரும் யூடியூப் மாதிரி நானும் அந்த மாதிரி கண்டென்ட்ஸ் கொடுத்துட்டு போயிட்டுனா பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் தனியாக கொடுக்குற வச்சு எனக்கு நிறைய விஷயம்ஸ் வருது. நான் தனிப்பட்ட தெரிகிறேன் எல்லாருடைய. என்னோட லைவ் ட்ரேடிங் பண்ணி எந்த விஷயங்களும் செஞ்சு காட்டுறது இல்லை யாரும். அதனால அந்த விஷயங்கள் நான் செய்யும் பொழுது நான் எல்லாருடைய பார்வையும் எல்லாருடைய ப்ரெஷரும் என் மேல வருது. அதனால இதை என்னால் சமாளிக்க முடியல. அதனால நான் என்னுடைய லைவ் ட்ரேடிங்ல சீசனை நான் முடிச்சுக்கிறேன். நான் இனிமேல் எல்லா யூடியூபர் காமனா எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ண போறேன். ஆனா உண்மையான கண்டென்ட்ஸ் நான் கொடுக்க போறேன். ஸ்ட்ராட்டஜி என்றால் என்ன, எங்கெங்க விஷயங்கள் இருக்கு, எப்படி எப்படி ப்ரெடிக்ஷன் பண்ணலாம், எந்தெந்த விஷயங்கள் இண்டெக்ஸ்ல பண்ண முடியும், எந்தெந்த ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றது எல்லா கண்டென்ட்ஸ்க்காக நான் கொடுத்துட்டே இருப்பேன். எஜுகேஷன் பர்பஸ்க்காக எடுத்துங்க. ஓகே, சாரி ஃபார் லைவ் வீடியோஸ்க்கு என்னால் போஸ்ட் பண்ண முடியாத கட்டாயத்தில் இருக்கேன் நான். அதனால என்னை கட்டாயப்படுத்திட்டாங்க, அதனால பண்ண முடியாது, சாரி. ஓகே, இப்போ பார்த்தலாம் மண்டே மார்க்கெட் எப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு. இப்போ பார்க்கும்போது ஒரு 1 வீக்கா பார்க்கும்போது மார்க்கெட் ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள இருக்குது. இது ஒன் டே டைம் ஃப்ரேம்ல நான் வச்சிருக்கேன். நான் யூஸ் பண்ணிருக்கிறது தன்னோட ட்ரேடிங் அக்கௌண்ட். விருப்பப்பட்டவங்க டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு லிங்க்ஸ் இருக்கு, அது மூலமா நீங்க ஓப்பன் பண்ணிக்கலாம். சார்ட்லேயே பை அண்ட் செல் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்கை போடாங்க லைக்கை போடுங்க. ஓகே, இப்போ பார்க்கும்போது ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டா இருக்கு. மார்க்கெட் பொறுத்தவரையும் ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட். இப்போ பாருங்க, இந்த சேனல்ல மார்க்கெட் இருந்துச்சு. ஓகே, இந்த சேனல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க்கெட் ஒரு சேனல் ரேஞ்சிங்ல இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஹையும் பிரேக் பண்ணாம லோவையும் பிரேக் பண்ணாம மார்க்கெட் ஒரு எத்தனை நாளா டிராவல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13, ஒரு 13 நாள் மார்க்கெட் வந்து ஒரு ரேஞ்ச்குள்ளவே ஹையை பிரேக் பண்ற மாதிரி பிரேக் பண்ண டவுன் ஆகுது, ஹையை பிரேக் பண்ற மாதிரி பிரேக் பண்ண டவுன் ஆகுது, ஹையை பிரேக் பண்ற மாதிரி பிரேக் பண்ண டவுன் ஆகுது. ஏன்னா பேனிக் சுச்சுவேஷன், வாரோடைய சுச்சுவேஷன் வந்துட்டு இருக்கு. அதனால வந்து மார்க்கெட் வந்து பை அண்ட் செல்லில் வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்ட்குள்ளேயே ஒரு சின்ன சின்ன கேண்டல்ஸா பண்ணிட்டு இருக்கு. ஒரு கேப் டவுன் மூவ்மெண்ட் உருவானாலே மார்க்கெட் ஒரு செல்லிங் ப்ரெஷர் ஜோன்ல தான் இருக்கு. ஓகே, இப்போ பார்க்கும்போது மார்க்கெட் எந்த சினேரியோல டிராவல் ஆகலாம் அப்படின்னும் போது புட் சைட்ல மார்க்கெட் வந்து 23,627 ரேஞ்ச் வரையும் மார்க்கெட் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் கூடுதல். ஓகே, இங்கிருந்து பார்க்கும்போது டோட்டலா மார்க்கெட் ஒரு செல்லிங் ப்ரெஷர்ல தான் இருக்கு. 23,627 ரேஞ்சை புட்டுக்கான விஷயங்கள் கண்டிப்பா தொடலாம். ஓகே, இது என்னுடைய வியூ. அப்புறம் வந்து மார்க்கெட் பார்க்கும்போது சின்ன சின்ன கேண்டலோட ரேஞ்ச் பாருங்க. ஒன் டே கேண்டல் டைம் ஃப்ரேமோட ரேஞ்ச் ஒரு 223 பாயிண்ட்ஸ், 221 பாயிண்ட்ஸ். அதே அப்படியே மார்க்கெட் அங்கே high and buy and sell நடந்துட்டே இருக்கு. மேலே பை நடக்குது, செல் நடக்குது, புஷ் அவுட் பண்றாங்க, புஷ் அவுட் பண்றாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆப்ஷன் ட்ரேடிங்ல இந்த சூழ்நிலையில பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு ட்ரேட் பண்ணாம லாஸை நீங்க மினிமேக்ஸா எடுத்துட்டு உங்களுடைய கேபிட்டலை சேவ் பண்ணாவே உங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ ஒன் டே டைம் ஃப்ரேம் இதுல இருந்து நம்ம 50 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமை மாத்திக்குவோம். இதை நான் எரேஸ் பண்ணிக்கிறேன். 50 minutes time frame, one day time ஃப்ரேம்ல எந்த மூவ்மெண்ட்டும் இருக்குன்னு நீங்க கண்டுபிடிச்சலாம். அதை விட்டு 50 minutes movement, 50 minutes time ஃப்ரேம்ல நீங்க ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, ஒரு மார்க்கெட் பொறுத்தவரையும் ஒரு gap down momentum, market gap down momentum உருவானாலையும் ஒரு புல்லிஷ் கேண்டல் மேல க்ளோசிங் வைக்குது. க்ளோசிங் வச்சுட்டு பிரேக் அவுட் பண்ற மாதிரி பண்ணி எம் பேட்டர்ன் பண்ணிருக்கு, டபிள்யூ பேட்டர்ன் பண்ணிருக்கு. Market lower low condition market இங்க லோ ஸ்டெப்ல நின்று இருக்கு. ஓகே, இங்க பார்க்கும்போது மார்க்கெட் ஒரு பிரேக் அவுட் ரேஞ்சில் தான் இருக்கு. ஆனா மார்க்கெட் பொறுத்தவரையும் sentiment is the bearish sentiments. Okay, நம்ம ஹைல இருந்து லோவை நம்ம மார்க் பண்ணோம்னா அந்த ட்ரெண்ட் லைன்ல கரெக்டா மார்க்கெட் ஆகப்படுது, ரியாக்ட் ஆகிட்டு இருக்கு. 50 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்ல உங்களோட சார்ட்ல நீங்க வரைஞ்சிக்கங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இங்க இருந்து இந்த லோ லெவல்ல இருந்து இந்த லோ லெவல் சப்போர்ட்டிங் லெவல்ல ஒரு ட்ரெண்ட் லைன் வரைஞ்சிங்கன்னா இது ரெண்டுமே ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் ஃபுல்லா நேரோ ரேஞ்சுக்குள்ள வந்திருக்கு. மார்க்கெட் இங்கிருந்து மேல போனாலும் சரி, இங்கிருந்து மேல போனாலும் ரீடெஸ்ட் பண்ணி கொஞ்சமா பிரேக் அவுட் பண்ணலாம். என்னை பொறுத்தவரைக்கும் கால் சைடுக்கான மூவ்மெண்ட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த கால் சைடில் எல்லாரும் பை பண்ண வச்சு மார்க்கெட் ஒரு செல்லிங்ல போறதுக்கான வாய்ப்பு சான்ஸ் 80 to 90% இருக்கு. ஓகே, இது 50 minutes time frame. 3 minutes time ஃப்ரேம்ல பார்த்துருவோம் மார்க்கெட் எப்படி இருக்கு அப்படின்னு. ஓகே, 3 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ரெசிவா தெரியும், உங்களுக்கு மார்க்கெட் ஒரு ரேஞ்ச் பவுண்ட்ல இருக்கு. ஓகே, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, லோட் ஆயிட்டு இருக்கு. ஓகே, 3 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்ல மார்க்கெட் பொறுத்தவரையும் ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள இருக்கு. பாத்தீங்கன்னா தெரியும், buy and sell, buy and sell. இங்க இருந்து பையிங் வந்திருக்கு. ஒரு single candle, long candle sir. எப்பவுமே ஒரு 3 மினிட்ஸ் கேண்டல், 9:15ஓட candle, 3 minutes candle at least ஒரு 50ல இருந்து 80 பாயிண்ட்ஸ்க்கு மேல இருந்துச்சுன்னா அங்க நீங்க பண்ணாதீங்க. ஒரே ஒரு சிங்கிள் காயின் பார்க்கும்போது 198 பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கு. அது பார்க்கும்போது உங்களுக்கு ரேஞ்ச் பவுண்டா மார்க்கெட்டா இருக்கும். அதுல நீங்க ட்ரேட் பண்றது அவாய்ட் பண்றது பெட்டரா இருக்கும். ஓகே, இந்த ஹை ஆர் லோவை நம்ம மார்க் பண்ணோம்னா லோவும் பிரேக் டவுன் பண்ணல, ஹையும் பிரேக் டவுன் பண்ணல. அப்போ இது ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட். 24,134 லெவலை பிரேக் அவுட் பண்ணல, 23,933 லெவலை இது பிரேக் டவுனும் பண்ணல. ஓகே, அப்படின்னும் போது இது ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட். இங்க பை ஆன் செல், இங்க இருந்து வரும்போது செல்லிங்காக பிரேக் டவுன் ஆகுது நல்லா என்ட்ரி எடுப்பாங்க. இங்க பிரேக் அவுட் ஆகுது என்ட்ரி எடுப்பாங்க, திரும்ப பிரேக் டவுன் ஆகுது என்ட்ரி எடுப்பாங்க, திரும்ப பிரேக் அவுட் ஆகுது என்ட்ரி எடுப்பாங்க. அப்ப நிறைய பேரோட எஸ்எல் ரன் பண்ணிட்டு மார்க்கெட் கன்சல்டேஷன்ல பிரீமியமே மூவ் பண்ணாம ஒரு ஸ்டெப்ல நிற்கும். இது டிராப்பிங் மார்க்கெட் சொல்லுவாங்க. இதுக்குள்ள நீங்க பை ஆர் செல் எல்லாம் இன்ட்ரெஸ்டிங் பண்ணாதீங்க, கொஞ்ச நாள் அவாய்ட் பண்ணுங்க. ஏரியாக்குள்ள பொறுத்தவரையும் 23,933 லெவலுக்கு ஒரு பிரேக் டவுன் கேண்டல் பண்ணுச்சு அப்படின்னா வெயிட் பண்ணுங்க ரீடெஸ்ட்காக. இப்படி ஒரு பிரேக் டவுன் கேண்டல் பண்ணுது அப்படின்னா ரீடெஸ்ட் கேண்டலுக்காக வெயிட் பண்ணுங்க. அகைன் ஒரு ரீடெஸ்ட் கேண்டல் இந்த மாதிரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் இதை பிரேக் டவுன் பண்ணும் பொழுது நீங்க என்ட்ரிஸ் எடுக்கலாம். ஓகே, இந்த ரேஞ்ச் பிரேக் டவுன் பண்ணும் பொழுது நீங்க ரீடெஸ்ட் எடுக்கலாம். இப்படி ரீடெஸ்ட் பண்ணிட்டு அகைன் பிரேக் டவுன் ஆகணும் சார். அப்பதான் இந்த இடத்துல இருந்து பிரேக் டவுன் ஆகினாதான் உங்களுக்கான கரெக்டான ஒரு ட்ரெண்டிங் மார்க்கெட்டா இருக்கும். இல்லைன்னா ஒரு ட்ரெண்ட் டவுன் மார்க்கெட்டாவது ஐடென்டிஃபை பண்ணலாம், இல்லை ட்ரெண்ட் அப் மார்க்கெட்டாவது நீங்க ஐடென்டிஃபை பண்ணலாம். ஓகே, இது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக எடுத்துங்க. இனிமேல் ப்ரெடிக்ஷன் வீடியோ எவ்ரி ஈவினிங் வரும். 3 o'clock to 5 o'clock நடுவில் ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ள உங்களுக்கு வந்துடும். ஓகே, லைவ் வீடியோஸ் இனிமேல் நான் போட முடியாது, என்னால் பிலீவ் வச்சிருக்கேங்க. கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்கான ஸ்ட்ராட்டஜியும் உங்களோட கண்டென்ட்ஸும் வந்து சேர்ந்துட்டே இருக்கும். லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணாங்க ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும் வீடியோஸை. இனிமேல் லைவ் ட்ரேடிங் வராதுன்னு நான் தெரிவிச்சுக்கிறேன் மனப்பூர்வமா. ஏன்னா நிறைய ப்ரெஷர்னால என்னால் போட முடியல. என்னோட ப்ரிடிக்ஷனை பார்த்து நீங்க சின்ன சின்ன விஷயங்களை கத்துக்குங்க. கத்துட்டு உங்களை ட்ரேடரா வரதை யாரால தடுக்க முடியாது சார். ஒருத்தர் வளர்ச்சியை பார்த்து யாருன்னா தடுக்கலாம், ஆனா அந்த வளர்ச்சி ரொம்ப நாள் தடுக்க முடியாது. மக்களுக்கு யார் உண்மையா செய்யறாங்க யார் உண்மையா செய்யலன்னு தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் ஆண்டவன் இருக்கிறான், பிரபஞ்ச சக்தி இருக்கிறது, எல்லாம் நன்மையே நடக்கும். ஓகே காய்ஸ், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக்கை போடுங்க, ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விட்டு லைக்கை போடுங்க. Okay guys, bye, thank you.